வணக்கம். இவ்வளவு நாள் ஆச்சு, கிட்டத்தட்ட 3 நாட்கள் கழித்து நடிகர் விஜய் இன்னைக்கு ஒரு வீடியோ வெளியிட்டிருக்காரு.
அனைவருக்கும் வணக்கம்.
இன்னும் நேரில் வரல, வீடியோ மட்டும் வெளியிட்டிருக்காரு. இன்னும் நேரில் வரல விஜய் சார் நீங்கள். ஆனால் இன்னைக்கு ஒரு வீடியோ வெளியிட்டிருக்கீங்க, அதுலேயுமே நீங்கள் எந்த ஒரு பாடமுமே கற்றுக்கிட்ட மாதிரியோ எதுவுமே தெரியல, அப்படியே தான் இருக்கீங்க. இப்போ நான் ஒரு தப்பு பண்ணிட்டேன்னா என்னன்றத, ஒரு விஷயம் நடந்துருச்சுன்னா நான் முதல்ல என்ன தப்பு பண்ணேன் அப்படின்றத நான் பார்ப்பேன். காமனாக எல்லாருமே அதான் பண்ணுவோம். வண்டி ஓட்டும் போது ஏதோ ஒன்று விழுந்துட்டோம், இல்லை ஏதோ யார் மேலேயும் மோதிட்டோம்னா நம்ம லெஃப்ட் சைடு தான் வந்தோமா, நம்ம சரியாக தான் வந்தோமா அப்படின்னு நம்ம முதல்ல நம்மளை ஜட்ஜ் பண்ணுவோம் இல்லையா? அந்த ஒரு காமன் சென்ஸ் கூட உங்கள்கிட்ட இல்லையே விஜய் சார். நீங்கள் ஆரம்பத்தில் சொல்கிறீங்க
என் லைஃப்பில் இந்த மாதிரி ஒரு பெயின்ஃபுல்லான ஒரு சுச்சுவேஷனை நான் ஃபேஸ் பண்ணதே கிடையாது.
லைஃப்பில் பெயின்ஃபுல்லான சுச்சுவேஷனை நான் இப்போ தான் ஃபேஸ் பண்ணுறேன். அதுதான் பிரச்சனை விஜய் சார், அதுதான் பிரச்சனையே. அதைத்தான் ஆரம்பத்துல வந்து படித்து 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 சொல்கிறோம். உங்களுக்கு அதுக்கான தகுதியே இல்லை, உங்களுக்கு அந்த கெப்பாசிட்டியே இல்லை, ஒரு கட்சியை நடத்துறதுக்கான எந்த ஒரு தகுதியும் இல்லாத ஒரு நபர் நீங்கள், அதை ஹேண்டில் பண்ணுற அளவுக்கான கெப்பாசிட்டியே இல்லை அப்படின்னு. அரசியலுக்கு வாங்க விஜய் சார், தப்பே இல்லை. ஆனால் எடுத்த உடனே நான் வந்துட்டு ஒரு கட்சி ஆரம்பிப்பேன், ஒரு தலைவர் ஆயிடுவேன், போய் எடுத்தோடனே போய் உட்காந்து முதலமைச்சர் ஆயிடுவேன்றதெல்லாம் வாங்க விஜய் சார். ஒரு 5 வருஷம் வந்துட்டு ஒரு கட்சியில இருந்து வேலை பாருங்க. ஒருத்தர் எடுத்த உடனே போய் கம்பெனி ஆரம்பிச்சிட முடியுமா? ஒரு 10 கம்பெனியில் வேலை பார்க்கணும். இல்லை அவங்க அப்பா கம்பெனியில் கொஞ்ச நாள் வேலை பார்த்து தான் அவன் வந்து தனியாக ஒரு கம்பெனியை வந்துட்டு நிர்வகிக்கிறதுக்கான திறன் வரும் அவனுக்கு. அரசியல் அதை விட ரொம்ப பவர்ஃபுல் சார். அதெல்லாம் நீங்கள் கற்றுக்கணும்ல. இப்போ தான் உங்களுக்கு அந்த பெயின்ஃபுல்லான விஷயங்கள்லாம் நீங்கள் பார்க்குறீங்க. நாங்கள் நிறையா பெயின்ஃபுல்லான அரசியல் நிகழ்வுகளை வாசிச்சிருக்கோம். அப்போ அதோடைய வழி என்னன்னு தெரியும் எங்களுக்கு. இதெல்லாம் நீங்கள் புரிஞ்சிக்கிறதுக்கான வாய்ப்பே உங்கள்கிட்ட கிடையாது சார். உங்களை பார்க்க வர்றதுக்கான காரணம்னு நீங்கள் ஒன்று நினச்சிக்கிட்டு இருக்கீங்களே, உங்களை
இந்த சுற்றுப்பயணத்தில் என்னென்ன மக்கள் பார்க்க வராங்க, அதுக்கு ஒரே ஒரு காரணம் தான், அவங்க என் மேலே வச்சிருக்கிற அன்பும் பாசமும். அந்த அன்புக்கும் பாசத்துக்கும் நான் எப்பவும் கடமைப்பட்டிருக்கிறேன்.
வந்து மக்கள்லாம் பார்க்க வர்றதுக்கான காரணம் வந்துட்டு என் மேலே வச்சிருக்கிற அன்புன்றீங்க. கிடையாது சார். ஒரு சினிமா நடிகரை எப்படி பார்க்க வராங்களோ அப்படி தான் பார்க்க வர்றாங்க. சினிமா நடிகர் மேலாம் அன்பு வச்சிருக்காங்கன்னு காரணம் கிடையாது. ஒரு செலிபிரிட்டி, ஒரு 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 ஃபேஸ், அதுதான். அதை போய் பார்த்துட்டோம் அப்படின்ற ஒரு உணர்வு தான். அதை நீங்கள் அன்புன்னு நீங்கள் நினச்சிக்கிட்டீங்க, ரைட், ஓகே, அது தப்பு இல்லை. ஆனால் ரியாலிட்டியை நீங்கள் புரிஞ்சுக்கணும். இங்கே எந்த சினிமா நடிகர் வந்தாலும் கூட்டம் கூடும், சரிங்களா? அந்த சினிமா நடிகர் மேலே அன்பு இருக்கா அப்படின்னா அது அன்புன்னு நீங்கள் உருவகப்படுத்திக்கலாம், தப்பு இல்லை.
நீங்கள் நினைக்கிறதெல்லாம் ரியாலிட்டி கிடையாது. மக்களோட சேஃப்டிக்காக நான் வந்து காம்ப்ரமைஸ் பண்ணக்கூடாதுன்னு நினைக்கிறேன்றீங்க.
அதனால தான் இந்த சுற்றுப்பயணத்தில் மற்ற எல்லா விஷயங்களையும் தாண்டி மக்களுடைய சேஃப்டி, அதில் எந்த காம்ப்ரமைஸும் பண்ணிடக்கூடாதுன்றதுக்காக தான் அது என் மனசில் ரொம்ப ஆழமாக இருக்கும்.
எனக்கு புரியவில்லை. நீங்கள் இது வரைக்கும் விக்கிரவாண்டி கூட்டத்தில் இருந்து நேற்றுலேருந்து கரூர் வரைக்கும் நீங்கள் என்ன சேஃப்டி பண்ணியிருக்கீங்க மக்களுக்கு கூட்டங்களில்? சார் தண்ணி வச்சிங்களா சார்? ஒரு மொபைல் டாய்லெட் இருந்ததா சார்? ஒரு மொபைல் டாய்லெட் ஜென்ஸ் மட்டும்தான் உங்களை பார்க்க வராங்களா? லேடிஸ் அவங்களுக்கு என்ன நீங்கள் சேஃப்டி மெஷர்மெண்ட் பண்ணீங்க? குழந்தைங்க வராங்க, ஒரு மொபைல் டாய்லெட் உங்களால் ஃபெசிலிட்டி பண்ணி தர முடியாது? அதெல்லாம் யோசிக்கணும் விஜய் சார். இதுக்கு தான் அனுபவம் வேணுன்றது. ஒரு கூட்டத்தை நடத்துறதுக்கான அனுபவம் வேணும், ஒரு கட்சியை நடத்துறதுக்கான ஒரு அனுபவம் வேணும்னு ஏன் தலையால் அடிச்சுக்கிறோம்னா இதெல்லாம் தான். ஆனால் இப்போ வரைக்கும் நீங்கள் அதை உணரவில்லை. மரத்து மேலே ஒருத்தன் ஏறும்போதே அவனை கூப்பிட்டு நீங்கள் கண்டிச்சிருந்தீங்கன்னா முதல் கூட்டத்திலேயே நேற்று கூரை மேலே ஏறி இருக்க மாட்டான், தகர செட்டு மேலே ஏறி விழுந்திருக்காது. என்ன சேஃப்டி மெஷர்மெண்ட் எனக்கு புரியவே இல்லை. என்ன சேஃப்டி மெஷர்மெண்ட் பண்ணியிருக்கீங்க உங்கள் நிர்வாகிகள்? நீங்கள் சொல்கிறீங்களே காவல்துறை வரலைன்னு, இந்த இப்போ அரசு அதிகாரிகள், இப்போ நீங்கள் பேசின கொஞ்ச நேரத்தில் அரசு அதிகாரிகள் வந்து உங்களுடைய வண்டவாளத்தை தண்டவாளம் ஏற்றிக்கிட்டு இருக்காங்க. காவல்துறை உங்களை கண்டுக்கலைன்னு சொல்கிறீங்க, ஆனால் காவல்துறை அதிகாரி நின்று விசிறிக்கிட்டு இருக்காரு, மயக்கம் போட்டவங்களையெல்லாம் விசிறிக்கிட்டு இருக்காரு. எடுத்து டாக்குமெண்ட் வந்துட்டு இருக்கு. நீங்கள் 4 நிமிஷம் பேசின வீடியோ 40 நிமிஷம் வீடியோ பேசிகிட்டு இருக்காங்க இப்போ. எடுத்து அதுக்கு ஒவ்வொன்றுக்கா நீங்கள் பதில் சொல்லுங்கள் விஜய் சார். அதெல்லாம் பதில் சொல்லும்போது நீங்கள் பதில் தேடுவீங்க இல்லையா? அதுதான் நீங்கள் அடைய போகிற பெரிய கற்றல். ஹாஸ்பிட்டலில் ட்ரீட்மெண்ட் எடுத்துகிட்டு இருக்கவங்களுக்குலாம் நீங்கள் வேகமாக குணமாகணுன்றீங்க.
ஹாஸ்பிட்டலில் ட்ரீட் பண்ணிகிட்ருக்கிற எல்லாருமே சீக்கிரமாக க்யூர் ஆகி வரணுன்றதை இந்த நேரத்தில் நான் வேண்டிக்கிறேன்.
ஆனால் அதே ஹாஸ்பிட்டலில் டாக்டர்ஸ் இல்லைன்னு சொல்லி நீங்கள் பேசுனீங்க. சரி, அந்த ஹாஸ்பிட்டலில் கொண்டு போய் சேர்த்தவங்களுக்கு ஒரு நன்றி சொல்லலையே விஜய் சார். நீங்கள் யார் சேர்த்தா? ஆம்புலன்ஸ் டிரைவரெல்லாம் அடிச்சிங்க உங்கள் கட்சிக்காரங்க, அதுக்கு ஏதாவது வருத்தம் தெரிவிச்சிங்களா? என்ன விஜய் சார், எதுதான் உங்களை பாதிக்கும், எதுதான் உங்களுக்கு வருத்தத்தை தரும்? கொடுக்குற ஸ்கிரிப்டை மட்டும் படிக்கிறது இல்லை விஜய் சார், கொடுக்குற ஸ்கிரிப்டை மட்டும் படிக்கிறது வேஸ்ட்டு. ஒருத்தர் அழுக சொல்லும்போது அழுகிறது, நடிக்க சொல்லும்போது நடிக்கிறது, சிரிக்க சொல்லும்போது சிரிக்கிறதுலாம் வந்து சினிமாவில் நல்லா இருக்கும். ரியல் லைஃப்பில் நமக்கா ஒரு உணர்வு வரணும் விஜய் சார். அது ஒரு 3 நாள் கழிச்சு வர்றதுங்கிறது ஸ்கிரிப்டடு. உங்கள் வழிகளை புரிஞ்ச தலைவர்கள்லாம் சொல்கிறீங்க.
இந்த நேரத்தில் எங்களுடைய வலிகளை, எங்களுடைய நிலைமையை புரிஞ்சுக்கிட்டு எங்களுக்காக பேசின அரசியல் கட்சிகளை சார்ந்த நண்பர்கள், தலைவர்கள் அனைவருக்கும் என்னுடைய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன்.
உங்கள் வழியை புரிஞ்ச தலைவர்கள் வந்துட்டு பாஜக, அதிமுக, பாமக இவங்க தானே, அவங்கள தானே சொல்கிறீங்க நீங்கள். ஆனால் மக்களோட வழியை புரிஞ்ச தலைவர் யாரு? யார் உடனே வந்தா? நீங்கள் ஓடுனீங்கல்ல, அவருக்கு ஒரு நன்றி சொன்னீங்களா? ஆனால் என்ன சொன்னீங்க?
கிட்டத்தட்ட ஒரு 5 மாவட்டத்துக்கு பிரச்சாரத்துக்கு போனோம். இந்த மாதிரி எதுவுமே நடக்கல. ஆனால் கரூரில் மட்டும் ஏன் இப்படி நடக்குது?
கரூரில் மட்டும்தான் நடந்துச்சு, ஏன் நடந்துச்சுன்னு கேட்குறீங்க. அதுக்கு முன்னாடி நாமக்கல் போனீங்களே, 40 பேர் ஹாஸ்பிட்டலில் இருக்காங்க, ஏன் அதை நீங்கள் பேசவே மாட்டீங்க? கரூரில் செத்தாங்க, நாமக்கல்ல சாகலைன்றதுனாலயா? நாமக்கல்ல 40 பேர் ஹாஸ்பிட்டலில் இருக்காங்க, அது உங்களுக்கு தெரியவே தெரியாதா? அப்போ என்ன நீங்கள் தலைவர்?
மக்களுக்கு எல்லா உண்மையும் தெரியும். மக்கள் எல்லாத்தையும் பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க.
உண்மை வெளியே வரும்னு சொன்னீங்க. உண்மை வெளியே வரும்னு நீங்கள் சொன்ன 1 மணி நேரம் 2 மணி நேரத்தில் இப்போ அறிக்கை வந்துக்கிட்டு இருக்கு. உங்களோட வண்டவாளங்கள் தண்டவாளங்கள் ஏறிக்கிட்டு இருக்கு. பதில் சொல்லுங்க. அந்த 40 நிமிஷம் வீடியோ வந்துட்டு இருக்கு. அந்த 40 நிமிஷம் வீடியோவுக்கு உட்காந்து பொறுமையாக ஒன்று ஒன்றுக்கா பதில் சொல்லுங்க. எல்லாம் ரைட்டு. அது என்னங்க கடைசியில் சினிமா ஸ்டண்ட்டு? திருந்தவே மாட்டீங்களா நீங்கள்?
சிஎம் சார், உங்களுக்கு ஏதாவது இந்த பழி வாங்கணும் அப்படின்ற எண்ணம் ஏதாவது இருந்துச்சுன்னா என்ன என்ன வேணாலும் பண்ணுங்க. அவங்க மேலே கை வைக்காதீங்க. நான் ஒன்று வீட்டில் இருப்பேன், இல்லை நான் ஆஃபீஸில் இருப்பேன். என்ன என்ன வேணாலும் செய்யுங்க.
திருந்ததுக்கான வாய்ப்பே இல்லையாங்க உங்கள்கிட்டலாம். சிஎம் சார், என்னைய பழி வாங்கணும்னா என்னைய பழி வாங்குங்க, என் நிர்வாகிகளை விட்டுருங்க. ஒருத்தன் உட்காந்து வதந்தியை பரப்பிக்கிட்டு இருப்பான். இப்போ நான் ஒரு வதந்தியை பரப்பவா? இந்த கொலைக்கெல்லாம் இந்த 40 பேரை கொலை பண்ணது நீங்கள் தான் நான் சொல்லுவேன் நான். இது வதந்தி. அதை இப்போ வரைக்கும் முதலமைச்சர் வந்துட்டு அது ஒரு பழி. அவர் என்ன சொல்றாரு? அவர் என்ன சார் சொல்றாரு? இது அந்த கட்சியா எந்த கட்சியாக இருந்தாலுமே அந்த கட்சிக்கு ஒரு இழப்பு தான், அவங்களுக்கு இது பெரிய இழப்பு தான், அதனால இது அரசியலாக்காதீங்கன்னு சொல்றாரு. நீங்கள் அவர் அதுதான் நீங்கள் உங்கள் மனசில் வந்து பேசுனீங்கன்னா அதெல்லாம் சரியாகவே பேசுவீங்க விஜய் சார். ஆனால் நீங்கள் நாக்பூரோட ஸ்கிரிப்டை எடுத்துகிட்டு பேசுகிறீங்க. அவன்கிட்ட வந்து ஸ்கிரிப்ட் வர்றதுக்கு 3 நாள் டிலே ஆயிடுச்சு, அதனால இன்னைக்கு நீங்கள் பேசுகிறீங்க. உங்கள் அரசியல் பயணம் தொடரும்னு சொல்லியிருக்கீங்க.
நண்பர்களே, தோழர்களே, நம்மளோட அரசியல் பயணம் இன்னும் ஸ்ட்ராங்காக, இன்னும் தைரியத்தோட கண்டினியூ ஆகும்.
பிஜேபியோட அரசியல் பயணம் தொடர்ந்துட்டு இருக்கு. அதுக்கு ஈக்குவலான இல்லை அதோட மோசமான ஒரு அரசியல் உங்களோடது. ஏன்னா அவங்ககிட்டயாவது ஏதோ ஒரு கொள்கை இருக்குது, அந்த கொள்கையை நாங்கள் எதிர்த்துடலாம். ஆனால் நீங்கள் கொள்கையே இல்லாத ஒரு தற்குறி கூட்டம். அதை எதிர்க்கிறதுக்கு வர வாங்க, களத்தில் சந்திப்போம் விஜய் சார், களத்தில் சந்திப்போம்.